கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. அனைத்து சாதி மக்களுக்கும், அனைத்து சாதி மக்களுக்கும், அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு. அவரவர் பங்கை கொடுத்து விடு. உரிமை, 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 உரிமை. இட பங்கீடு எங்கள் உரிமை. விட மாட்டோம், விட மாட்டோம். சமூக நீதி வெல்லும் வரை, சமூக நீதி வெல்லும் வரை,
சமூக நீதி வெல்லும் வரை
விட மாட்டோம், ஓய மாட்டோம்.
விட மாட்டோம், ஓய மாட்டோம்.
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு,
கடந்து போச்சு, கடந்து போச்சு.
உச்ச நீதிமன்றம் சொல்லி சொல்லி,
உச்ச நீதிமன்றம் சொல்லி சொல்லி
1000 நாட்கள் கடந்து போச்சு.
1000 நாட்கள் கடந்து போச்சு.
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
1000 நாட்கள் கடந்து போச்சு.
1000 நாட்கள் கடந்து போச்சு.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி என்னாச்சு?
ஸ்டாலின் என்னாச்சு?
பத்தரை விழுக்காடு என்னாச்சு?
பத்தரை விழுக்காடு என்னாச்சு?
அண்ணாச்சி, அண்ணாச்சி,
அண்ணாச்சி, அண்ணாச்சி,
ஸ்டாலின் அண்ணாச்சி. சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தீரே.
சட்டமன்ற வாக்குறுதி கொடுத்தீங்க.
சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தீரே.
சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
மாடலா, மாடலா,
மாடலா, மாடலா,
மாடலா, மாடலா. ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே,
ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே.
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்,
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்,
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்,
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்
வன்னிய மக்களுக்கு, வன்னிய மக்களுக்கு,
வன்னிய மக்களுக்கு, வன்னிய மக்களுக்கு
நம்பிக்கை துரோகம் செய்வதுதான்,
செய்வதுதான்.
திராவிட மாடலா, திராவிட மாடலா. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசே, வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசே,
வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசே,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை,
தடை இல்லை, தடை இல்லை.
10.5% இடஒதுக்கீடு வழங்க
இடஒதுக்கீடு வழங்க
சட்டத்தில் எங்கும் தடை இல்லை,
சட்டத்தில் எங்கும் தடை இல்லை,
சட்டத்தில் எங்கும் தடை இல்லை,
சட்டத்தில் எங்கும் தடை இல்லை.
கேட்கிறதா? கேட்கிறதா?
கேட்கிறதா? கேட்கிறதா?
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே,
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே,
கேட்கிறதா? கேட்கிறதா?
கேட்கிறதா? கேட்கிறதா?
வன்னியர்களின் அழுகை குரல்
அந்நியர்களின் அழுகை குரல்
கேட்கிறதா? கேட்கிறதா?
கேட்கிறதா? கேட்கிறதா?
மனம் இல்லை, மனம் இல்லை,
மனமில்லை, மனமில்லை,
மனம் இல்லை, மனம் இல்லை.
மனமில்லை, மனமில்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனம் இல்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை.
வஞ்சி காதே, வஞ்சி காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
வன்னிய மக்களை வஞ்சாதே,
அந்நிய மக்களை வஞ்சாதே, அந்நிய மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே,
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே,
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே.
அந்நியர் மீது வன்மம் கொள்ளாதே.
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
சாதி வாரி கணக்கெடுக்க,
சாதி வாரி கணக்கெடுப்ப,
சாதி வாரி கணக்கெடுக்க
சாதி வாரி கணக்கெடுக்க
மத்திய அரசை கை காட்டாதே.
மத்திய அரசை கை காட்டாதே.